Lokesh Kanagaraj இயக்கத்தில் சூப்பர் ஸ்டார் rajinikanth நடித்துள்ள coolie திரைப்படம் மிகப்பெரிய எதிர்பார்ப்புகளை ஏற்படுத்தியுள்ளது. இந்த படத்தின் மூலம் மலையாள திரையுலகின் முன்னணி நடிகர்களில் ஒருவரான soubin shahir தமிழில் அறிமுகமாகிறார். அவரது அறிமுகம் குறித்த சுவாரஸ்யமான தகவல்களும் அதை சுற்றியுள்ள சர்ச்சைகளும் தான் தற்போது சமூக வலைதளங்களில் பேசுபொருளாக மாறியுள்ளது. coolie படத்தின் மோனிகா பாடல் சமீபத்தில் வெளியாகி பெரும் வரவேற்பை பெற்றது. இந்த பாடலில் soubin shahir நடிகை பூஜா ஹெக்டேவுடன் இணைந்து ஆடிய நடனம் இணையத்தில் வைரலாக பரவியது. அவரது துடிப்பான மற்றும் ஆற்றல் மிக்க நடன அசைவுகள் பலரது கவனத்தையும் ஈர்த்தன. இதன் மூலம் குறுகிய காலத்தில் சமூக வலைதளங்களில் ஒரு பரபரப்பான நட்சத்திரமாக சௌபின் மாறினார். சமீபத்தில் நடைபெற்ற coolie படத்தின் ஆடியோ வெளியீட்டு விழாவில் சூப்பர் ஸ்டார் rajinikanth சௌபினை பற்றி பேசியதுதான் தற்போது ரசிகர்களிடையே விவாத பொருளாக மாறியுள்ளது. லோகேஷ் முதலில் இந்த படத்தில் பகத் ஃபாசிலை நடிக்க வைக்க விரும்பினார். ஆனால் அவர் கிடைக்காததால் சௌபினை தேர்வு செய்ததாக ரஜினி தெரிவித்தார். Sudani from Nigeria, Kumbalangi Nights, Manjummel Boys போன்ற படங்களில் நடித்து புகழ் பெற்றவர் soubin shahir. இவரை பற்றி பேசிய rajinikanth ஆரம்பத்தில் சௌபினை பற்றி தனக்கு தெரியாது என்றும் அவரது தோற்றம், குறிப்பாக அவரது வழுக்கை தலை காரணமாக அவர் இந்த கேரக்டருக்கு பொருத்தமானவராக இருப்பாரா என சந்தேகம் ஏற்பட்டதாகவும் ரஜினி வெளிப்படையாக கூறினார். சௌபின் யார், எந்தெந்த படங்களில் நடித்திருக்கிறார் என்று லோகேஷிடம் கேட்டதாக ரஜினி தெரிவித்தார். மஞ்சுமல் பாய்ஸ் படத்தில் முக்கிய பாத்திரத்தில் நடித்தவர் என்று லோகேஷ் கூறியுள்ளார். ஆனாலும் ரஜினிக்கு சந்தேகம் நீடித்திருக்கிறது. ஆனால் லோகேஷின் முழு நம்பிக்கையை கண்டு ரஜினி அமைதியாக இருந்ததாக குறிப்பிட்டார். படப்பிடிப்பின் போது முதல் 2 நாட்கள் சௌபினின் காட்சிகளை படப்பிடிப்பதில் லோகேஷ் ஈடுபட்டிருந்ததாகவும், மூன்றாவது நாள் ரஜினி படப்பிடிப்புக்கு வந்தபோது சௌபினின் காட்சிகளை பார்த்ததாகவும் தெரிவித்தார். நான் சௌபினின் காட்சிகளை பார்த்தேன், எனக்கு தூக்கி வாரி போட்டது. என்ன ஒரு நடிகர், அவருக்கு என் சல்யூட் என்று ரஜினி மனம் திறந்து பாராட்டினார். ரஜினியின் இந்த பாராட்டு ஒருபுறம் கொண்டாடப்பட்டாலும் அவரது ஆரம்பகால கருத்துக்கள், குறிப்பாக சௌபினின் உடல் தோற்றம் குறித்த அவரது பேச்சுக்கள் சமூக வலைதளங்களில் சர்ச்சையை ஏற்படுத்தின. ரஜினி ஒரு திறமையான நடிகரை பாராட்டியது பாராட்டுக்குரியது என்றாலும் அவரது உடல் தோற்றத்தை மையப்படுத்தி பேசியது சரியல்ல என்று பலரும் கருத்து தெரிவித்துள்ளனர். ஒரு நெட்டிசன் எக்ஸ் தளத்தில் இதே போன்ற கருத்துக்கள் சிரஞ்சீவி, பாலையா, மோகன்லால் அல்லது அமிதாப் பச்சன் போன்றவர்களிடமிருந்து வந்திருந்தால் இவர்களை இப்படி விட்டிருப்பார்களா? குறைந்தபட்சம் ஒரு வாரமாவது சமூக வலைதளங்களில் வறுத்தெடுத்திருப்பார்கள். ரஜினி அனுபவிக்கும் சலுகை உண்மையிலேயே வேறு என்று பதிவிட்டிருந்தார்.